ஹாய் மக்களே! இப்போதாங்க ஃபேஸ் வாஷ் பண்ணேன் பாருங்க. அந்த ஈரம் கூட போகல. அவ்ளோ சூப்பரா என் ஃபேஸ் மாறிருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. எவ்ளோ ஒரு சூப்பரான ஸ்கின் வந்திருக்குங்க. ஒரு டைம் தாங்க அப்ளை பண்ணேன். நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ஈஸியா ப்ரிப்பேர் பண்ற மாரியும், நம்ம ஃபேஸ வந்து இன்ஸ்டன்ட்டா பிரைட்டா மாத்துற மாரியும் ஒரு எக்ஸலென்ட்டான கிரீம் இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸ்ல அப்ளை பண்ணியிருக்கேன். என் ஃபேஸ பார்த்தா எனக்கே நம்ப முடியலங்க. அவ்ளோ அருமையான ரிசல்ட் குடுத்திருக்கு. எவ்ளோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு டைம் தான் இன்னும் ஈரம் போகவே இல்ல பாருங்க. அப்படியே ஈரமா தான் இருக்கு நெக்லலாம். நெக் பாருங்க எவ்வளோ டார்க்கா இருக்கு. ஆனா ஃபேஸ் பாருங்க நல்லா பிரைட்டா இருக்கு. அவ்வளோ ஒரு சூப்பரான கிரீம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கிரீம் வந்து கண்டிப்பா நீங்க ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா 10 டேஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, கிச்சன்ல இருக்கிற பொருட்களை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம ஸ்பெஷலா போய் கடையிலலாம் வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கிரீம். ரொம்ப ரொம்ப கிச்சன்ல நம்ம சமையலுக்கு பயன்படுத்துற பொருட்களை வச்சு நம்ம சூப்பரா அந்த கிரீம் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பா நீங்களும் இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்துட்டு இதை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணி இந்த ஃபேஸ் கிரீமை 10 டேஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமா யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை, கெமிக்கல் இல்லை, நம்ம நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த கெமிக்கல் ஃப்ரீ க்ரீமை வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, இந்த அளவுக்கு எப்படி ரிசல்ட் வருது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்து வந்துடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் இந்த மாதிரி ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. தோலோட இந்த க்ரீமை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் துருவி கூட தாராளமாக எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மிக்சியில் வந்து அரைப்படும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா துருவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து க்ரீம் வந்து கெட்டு போகாது. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு 100க்கு 100% நமக்கு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த உருளைக்கிழங்கை வந்து அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் அரைப்பட்டு வரணும். இப்படி அரையும் பொழுது தான் நமக்கு இதுலேருந்து கொஞ்சம் ஜூஸ் கிடைக்கும். பிழிஞ்சு எடுத்தோம்னா இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்து அதிகமாக கிடைக்காது. இந்த ஜூஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ச் மட்டும் தனியாக எடுக்க போகிறோம். அதனால் நமக்கு கொஞ்சம் ஜூஸ் அதிகமாக இருந்தால் தான் நமக்கு ஸ்டார்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டு நம்ம வடித்து இந்த ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அமுக்கி விடுங்க. அப்படி இல்லைன்னா கையிலே டைரெக்டாக நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா ஜூஸும் வந்துடும். கொஞ்சம் ஜூஸ் நமக்கு அதிகமாக இருந்தால் தான் அதுலேருந்து நம்ம ஸ்டார்ச் வந்து எடுக்க முடியும். அதனால் ஒரு உருளைக்கிழங்கு அல்லது 2 உருளைக்கிழங்கு கூட தாராளமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு க்ரீமோட அளவை பொறுத்து நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு போதும் அப்படின்றதுனால இப்போ நமக்கு சூப்பராக ஜூஸ் வந்து கிடச்சிருச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நான் தனியாக எடுத்து வச்சுருங்க. இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இது வந்து அடியில் வந்து நிறைய ஸ்டார்ச் வந்து தங்கி வரும் பார்த்திங்களா, அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து இன்னொரு ஃபில்ட்ரு ஒன்று வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல பழுத்த தக்காளி பழமாக ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி தக்காளி பழமாக எடுத்து நல்லா அந்த மாதிரி கையில் நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா அதனுடைய ஜூஸ்லாம் நமக்கு இறங்கிரும். இதை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்காமல் இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஜூஸை. ஒரு தக்காளி பழம் நமக்கு தாராளமாக போதும். நல்லா இந்த மாதிரி விட்டிங்கன்னா தான், இந்த மாதிரி எடுத்தால் தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு திக்கான ஜூஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு வந்து சூப்பராக ஜூஸ் வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிக்கிச்சு பாருங்கள். நான் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் நமக்கு ஜூஸ் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம அப்படியே வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த உருளைக்கிழங்கு வந்து வடிகட்டி எடுக்க போகிறோம். மாவு மாதிரி அடியில் ஒரு க்ரீம் வந்து தங்கியிருக்கும். அதுதான் நமக்கு தேவை. அதுதாங்க ஸ்டார்ச். இது ரொம்ப ரொம்ப நம்ம ஃபேஸுக்கு நல்லது. நல்லா ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்குறதுக்கும் யங்காக வச்சுக்கிறதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ அந்த ஸ்டார்ச்சை நம்ம வடிகட்டிட்டு எடுத்துட்டோம் பாருங்கள். நல்லா க்ரீம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த ஸ்டார்ச் வந்து கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இதில் வந்து 2 பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறது ஹனிங்க. நல்ல சுத்தமான ஹனியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அளவுகள் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. அதனால் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட இன்னும் ஒரு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம சேர்க்க போகிறது வந்து லெமன் ஜூஸ். இந்த மாதிரி லெமனை வந்து நல்லா ஆஃப் எடுத்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சேர்க்குற பொருள்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எடுத்து வச்சுருக்க தக்காளி ஜூஸை வந்து இதில் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு இதை வந்து பயன்படுத்தலாம். இப்படியே கூட நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஆனால் அதை விட நீங்கள் வந்து ஒரு 10 டேஸ் யூஸ் பண்ணணுன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த க்ரீமை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம மிச்ச தக்காளி ஜூஸ் இருக்குது பார்த்திங்களா, அதையும் இதிலேயே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம இதை அப்படியே நம்ம தூக்கி ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சோடனே நீங்கள் எடுத்துடணும். இது ரொம்ப நேரம்லாம் ஸ்டவ்வில் வச்சிக்கக்கூடாது. லைட்டாக இப்போ ஆன் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக ஹீட் ஆன உடனே நம்ம இதை வந்து எடுத்துடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வச்ச உடனே நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் திக்காக வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஜெல்லி மாதிரி வந்துடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ண உடனே வந்துருச்சு பாருங்கள். எந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம கீழே எடுத்து வச்சாச்சு. வச்ச உடனே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வரும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படியே ரொம்ப உங்களுக்கு கட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் லெமன் ஜூஸோ அல்லது உருளைக்கிழங்கு ஜூஸோ ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு க்ரீம் பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். நான் வீடியோக்காக வேண்டி பவுலில் ஊற்றுறேங்க. நீங்கள் வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. 10 டேஸுக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். கெட்டு போகவே போகாது. நல்லா வந்து ஃபேஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு க்ரீம்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஃப்ளஃபியாக வரும் உங்களுக்கு. இதை வந்து நம்ம ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு 3 டேஸ்லேயே உங்கள் ஃபேஸில் இருக்க மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். 3 டேஸ்ன்றதே அதிகம் தாங்க. நீங்கள் அப்ளை பண்ண ஃபர்ஸ்ட் டேவே, அதாவது ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்கள் ஃபேஸில் நிறைய மாற்றம் தெரியும்.
நம்ம சூப்பரான க்ரீம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. என் ஃபேஸ் பாருங்கள், ரொம்ப டல்லாக ஆயிலியாக ஒரு மாதிரி பார்க்கவே கன்றாவியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக நல்லா பிரைட்டாக மாற்ற போகிறோம். நம்ம சொன்ன மாதிரி சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற, அதாவது கிச்சனில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம ஃபேஸை எப்படி வந்து ஈஸியாக ஃபேஸை பிரைட்டாக மாற்றலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபேஸை நான் க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம இந்த க்ரீம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. மில்க் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம இதுலேயே மிச்சம் மீதி ஏதாவது தக்காளி ஜூஸ் ஏதாவது இருந்தால் அதை அந்த மாதிரி காட்டனில் டிப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபேஸை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் சோப்பு, ஃபேஸ் வாஷ் ஏதாவது யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. டோனர் கூட யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம தான் நேச்சுரலாக தானே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற டோனர்லாம் தேவையில்லைங்க. இந்த மாதிரி தக்காளி ஜூஸ், லெமன் ஜூஸ் இந்த மாதிரி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க ஃபேஸ். எனக்கு ஐப்ரோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்ரோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு என்ன காரணம், எப்படி இந்த மாதிரி க்ரோ ஆகிட்டு இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயில் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா ஐப்ரோ க்ரோ ஆகிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு. நான் நேச்சுரலாக நிறைய ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. அது ஏன் தெரில. ஒருவேளை என்னோட ஏஜ் அது காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த மெத்தட் வந்து எனக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லா திக்காக ஐப்ரோ வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக இது எப்படி என்னன்றதை நான் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம க்ரீம் தான் அப்ளை பண்ண போகிறோம். இந்த க்ரீம் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. எப்படியும் நீங்கள் 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த க்ரீமை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாக.
ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இதை வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நைட்டு தான் அப்ளை பண்ணணும், காலையில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வீடியோவில் ஒவ்வொரு வீடியோ போடுறதும் கூட உண்மையான பதிவு தான். எந்த விதமான பொய்யெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு என்ன ரிசல்ட் வருதோ அதுதான் உங்களுக்கு நான் நேச்சுரலாக அப்படியே டேரெக்டாகவே காட்டிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் தான் ஒன்று ஒன்று வந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த க்ரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். 1000, 2000, 500, 600 இந்த மாதிரி ரேட்ல எல்லாம் நிறைய க்ரீம் விற்கிறாங்க. ஆனால் அதை விட எல்லாத்த விட ரொம்ப பெஸ்ட்டான க்ரீம், எந்த சைட் எஃபெக்ட்டும் வராத ஒரு க்ரீமை தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. பார்க்கறதுக்கு நல்ல ஃப்ளஃபியாக அப்படியே வருது. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு சூப்பராக அப்படியே வரும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி வரணும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ண போகிறது இல்லை. இன்னைக்கு நான் கொஞ்சமாக இன்னொரு பவுலில் எடுத்துக்கிட்டு நான் கையிலேயே இதை வந்து அப்ளை பண்ண போகிறேங்க. என் ஃபேஸ் பாருங்க எவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நமக்கு வரப்போகுது அப்படின்ட்டு. நான் உங்களுக்கு வந்து வீடியோன்றதுனால நிறைய ஃபேஸில் ஒரு பேக் மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். ஆனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு படுத்துருங்க. காலையில் எழுந்து உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். நீங்களே நினச்சி பார்க்க கூட முடியாத அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ஷைனிங் க்ளோ இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி பேக்காகவும் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. லைட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பேக் மாதிரி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ஆனால் அதனால ஒன்றுமே இல்லை. உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நல்ல க்ளோ இருக்கும் பார்க்கறதுக்கு. எந்த லைட் வெளிச்சமும் எதுவுமே இல்லைங்க. நார்மலாக ஒரு குண்டு பல்ப் மட்டும் தான் போட்டுருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபில்டர் போடுறோம் அப்புறமேட்டு என்ன சொல்கிறீங்க, நைட்டில் எடுக்கிறீங்க அப்படிலாம் சொல்றீங்க. இது எப்படின்னா மணி வந்து இன்னைக்கு 3 o'clock ஆயிடுச்சுங்க. மதியானம் 3 o'clock ஆகுது. இப்போ தான் அந்த வீடியோ நான் எடுக்கிறேன். நல்லா அப்ளை பண்ணி விட்டாச்சு. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களை கேட்பாங்க, என்ன உங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஃபேஸ் இவ்வளோ பிரைட்டாக மாறி இருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் ஃபேஸ் வந்து இப்போ பிரைட்டாக மாறப்போகுது. எவ்வளோ டேனாக டல்லாக இருந்தாலும் ஒரு 20 மினிட்ஸில் உங்கள் ஃபேஸ் வந்து செம்மையாக மாறிடுங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு அப்படியே விட்டுறலாம். நல்ல ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஃபேஸ்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாக சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. பிரைட் ஆகிறது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸில் நல்லா ஒரு கிளாசி ஸ்கின்னாக இருக்கும் உங்கள் ஃபேஸ் பார்க்கறதுக்கு. இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்கள் எல்லாமே போயிடும். நிறைய பேத்துக்கு இந்த கருப்பு கண்ணை சுற்றி இருக்குங்க, அதை பார்க்கறதுக்கே முகத்தோட அழகை கெடுத்துரும். இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து அது எல்லாமே போயிடும். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா ஈவன் டோனில் கொண்டு வந்துடும். அவ்வளோ சூப்பரான ஒரு க்ரீம் தான் இது. என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு கண்ணை சுற்றி கருவளையம் இருந்தாலும் நீங்கள் உருளைக்கிழங்கு ஜூஸ் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக இந்த க்ரீமை வந்து நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்க. நீங்களே நினைச்சே கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஒவ்வொரு வீடியோ நம்ம வந்து உண்மையாக லைவாக ரிசல்ட் போட்டுட்டு இருக்கோம். அதனால தாராளமாக நீங்கள் பார்த்துட்டு இதையே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்படி ஏதாவது உங்களுக்கு ரிசல்ட் வரலன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான ரீசன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்ளை விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள்கிட்ட வீடியோவில் வரேன், வெயிட் பண்ணுவோம் அது வரைக்கும். ஃபேஸில் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஃபேஸ் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா பிரைட்டாக தெரியும். இந்த மாதிரி பவுலில் நான் தண்ணி எடுத்து உங்களுக்கு தொடச்சி காட்ட போகிறேன். கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும், ஆனால் அதை பார்க்காதீங்க. கண்டிப்பாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணிட்டு ரிசல்ட் பார்த்துட்டீங்கன்னா அப்புறம் இதை கண்டிப்பாக நீங்கள் விடவே மாட்டீங்க. அப்புறம் ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு ரொம்ப சிம்பிளும் கூட. அதே நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம ஃபேஸை வந்து இந்த மாதிரி சூப்பராக நல்லா க்ளோவாக பிரைட்டாக மாற்றிடலாம். உங்களுக்கு நம்ம எதுவுமே கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு க்ரீம் தான் இது. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், செம்மையாக சேஞ்ச் ஆயிருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபேஸ் வந்து வெள்ளையாக ஆகிறது முக்கியம் இல்லைங்க. நம்ம ஃபேஸில் எந்த விதமான கரும்புள்ளிகளோ அல்லது கருவளையமோ அல்லது மங்கோ இல்லாமல் இருந்தாலே நம்ம ஃபேஸ் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். யார் பார்த்தாலும் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் நம்ம ஃபேஸில். தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கலருன்றது அடுத்தது தான். ஒரு சிலரை பார்த்தாலே கலையாக இருப்பாங்க, அவங்க முகத்தில் என்ன இருக்குன்னே தெரியாது. திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட பேசணும், அவங்க ஃபேஸ் நம்ம மைண்டில் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் இதான் காரணம். நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக வச்சுக்கிட்டாலே போதும், நம்ம ஃபேஸில் ஒரு வசீகரம் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த க்ரீம் வந்து ரொம்ப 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 நல்லது. நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் கொடுக்காது. நம்ம ஃபேஸை பாருங்க, என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்ம ரிசல்ட். இது மாதிரி நீங்கள் எந்த ஒரு க்ரீமை வாங்கி அப்ளை பண்ணால் கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்காது. நான் சொல்கிறேன், இந்த ஒரு க்ரீமை மட்டும் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணாமோ அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க. கொஞ்சம் கூட மாறாமல் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஒரு க்ரீம், அது ஜெல்லி மாதிரி நமக்கு வரும். ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி இருக்கும் பார்க்கறதுக்கு. அதாவது கையில் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எவ்வளோ சூப்பரான ஸ்கின்னாக இருக்குது பாருங்க. எவ்வளோ பள பள பளன்னு அப்படி பார்க்கறதுக்கே கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்கின் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ஐயோ ஃபேஸ் இவ்வளோ மோசமாக இருக்கே அப்படிலாம் நினச்சி கண்ட கண்ட க்ரீம் எல்லாம் வாங்கி கண்டிப்பாக ஃபேஸில் அப்ளை பண்ணாதீங்க. அதில் நிறைய சைட் எஃபெக்ட் வரும். உங்கள் ஃபேஸ் சுருக்கமாக இருந்தால் கூட தாராளமாக இந்த க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே இந்த ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு க்ளோயிங் ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸு சூப்பராக இருக்குது. நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. நீங்களும் இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணீங்கன்னா நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் லைவாகவே உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இதில் எந்த ஃபில்டர் கில்டர் எதுவுமே கிடையாது. 4:30 இருக்கும் டைம். அந்த டைமில் தான் உங்களுக்கு என் ஃபேஸை காட்டுறேன். ஜன்னல் பக்கத்தில் இருக்க வெளிச்சத்தில் தான் நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். வேறு எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு 2-3 ஷேட் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி உங்கள் ஃபேஸை பிரைட்டாக க்ளோவாக நல்லா கிளாஸியாக காட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம மட்டும் பயனடைஞ்சா பத்தாது, நம்மளால 4 பேர் வந்து பயனடைஞ்சா அது நமக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா நிறைய பேத்துக்கு நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ்ல இருக்கு. அதனால நம்ம வெளியில போக கூட யோசிக்கிறது உண்டு. அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஒரு சின்ன டிப்ஸ் வந்து தெரிஞ்சுன்னா, அவங்க இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணி அவங்க ஃபேஸ் மாறிச்சுன்னா அவங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? அந்த சந்தோஷம் நமக்கு இருக்கட்டும். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோல பார்க்கலாம். பாய்.